Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
கிருபையுள்ள ரஹ்மானே, புகழ் அனைத்தும் உனக்கே உரித்தாகட்டும். எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது ஸலவாத்தும் சலாமும் என்றென்றும் நீயே சொல்லி அருள்வாயாக.
யா அல்லாஹ், எங்கள் உயிரை விட மேலான உனது ஹபீப் எங்கள் நாயகம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய புனிதமான பிறந்த மாதமாகிய ரபியுல் அவ்வல் மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக யா அல்லாஹ் எங்கள் நாயகத்தை நினைவு கூறி யா அல்லாஹ் இதோ நாங்கள் கொடியேற்ற வைபவத்தை நாளாத்திவிட்டு அந்த கொடியின் நிழலின் கீழிலே இருந்து உன்னிடத்திலே நாங்கள் கையேந்தி நிற்கிறோம் ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய துஆக்களை கபூல் செய்தருள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எமது பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக.
ஆமீன்.
உற்றார் உறவினர்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. மனைவி மக்கள், நாம் நேசித்தவர்கள், நம்மை நேசம் கொண்டவர்கள், பூரா உலகிலே வாழுகின்ற முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், அவர்களிலே ஹயாத்தான் அவர்கள் மௌத்தான் அவர்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் என்னென்ன ஹாஜத்துக்களோடு நாட்ட தேட்டங்களோடு இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறோமோ ரப்பே, யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளங்களை சூழ்ந்தறிந்த ரப்பு நீயாக இருந்து கொண்டிருக்கிறாய்.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய அனைத்து ஹாஜத்துக்களையும் நாட்ட தேட்டங்களையும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக.
ஆமீன்.
அதன் மூலமாக மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை அகற்றி வைப்பாயாக.
ஆமீன்.
மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களை நீக்கி வைப்பாயாக.
ஆமீன்.
மனதில் இருக்கக்கூடிய பாரங்களை இறக்கி வைப்பாயாக.
ஆமீன்.
மன நிம்மதியை தந்தருள்வாயாக. மனதிலே சந்தோஷத்தை ஜொலிக்க வைப்பாயாக. நோயற்ற வாழ்வை தந்தருள்வாயாக. குறைவற்ற செல்வத்தை தந்தருள்வாயாக. குன்றாத ஈமானை தந்தருள்வாயாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது பரிபூர்ணமான அன்பை மஹப்பத்தை எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் என்றென்றும் ஏற்படுத்தி விடுவாயாக. அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய கொள்கையிலே வாழ்ந்து ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் இந்த உலகத்திலே எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை உயிரை விட நேசித்தோம் ரப்பே.
اللهم صل وسلم وبارك وسلم على آمين.
யா அல்லாஹ், அன்னவர்களை எங்கள் கனவிலும் நனவிலும் நீ காட்டி அருள் புரிவாயாக.
آمين.
யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷஃபாத்தை தந்தருள் புரிவாயாக.
آمين.
யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது அதிகம் ஸலவாத்து சொல்லக்கூடிய கூட்டங்களாக எங்களை நீ கபூல் செய்து கொள்வாயாக.
آمين.
யா அல்லாஹ், எங்களுடைய ரூஹுகளை கைப்பற்றுகின்ற பொழுது எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காட்சியை கண்களிலே கண்டவர்களாக, நாவிலே கலிமாவோடு முழு குர்ஆனும் உள்ளத்திலே மனனமான நிலைமையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய புனிதமான ரவுலா ஷரீஃபுக்கு முன்னால் எங்கள் உயிர்களை கைப்பற்றுவாயாக.
اللهم صل وسلم وبارك وسلم عليه. آمين. آمين. آمين.
முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய புனிதமான உடலை தாங்கி நிற்கக்கூடிய மதீனத்து மண்ணிலே ஜன்னத்துல் பகீலே யா அல்லாஹ் எங்களுடைய உடம்புகளையும் சேர்த்து வைத்தருள் புரிந்தருள்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், நாளை கியாமத்துக்காக வேண்டி எங்களை எழுப்பாட்டுகின்ற பொழுது நல்லோர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அம்பியாக்களோடு எழுப்பாட்டுவாயாக. முகம் கருத்தவர்களாகவோ உருமாற்றப்பட்டவர்களாகவோ எங்களை எழுப்பாட்டி சோதித்து விடாதே நாயனே.
ஆமீன்.
உன்னுடைய சோதனையை வேதனையை தாங்கக்கூடிய சக்தி எமக்கில்லை நாயனே.
ஆமீன்.
யா அல்லாஹ், முகம் வெளிச்சமானவர்களுடைய கூட்டத்திலே எங்களை எழுப்பாட்டி கண்ணியப்படுத்துவாயாக.
ஆமீன்.
ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், நாளை கியாமத்துடைய நாளையிலும் நாங்கள் இப்பொழுது பெருமானாருடைய நினைவாக இந்த கொடியின் கீழ் நிற்பதைப் போல லிவாஉல் ஹம்து என்று சொல்லக்கூடிய அந்த புகழ் கொடியின் கீழ் நாளை மஹ்ஷர் மைதானத்திலும் யா அல்லாஹ் பெருமானாருடன் எங்களை ஒன்று சேர்த்து வைத்தருள் புரிவாயாக.
ஆமீன். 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 ஆமீன்.
யா அல்லாஹ், தண்ணீர் தாகத்திலே துடியாய் துடிக்கின்ற அந்த நாளையிலே எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொற்கரங்களினால் ஹவுதுல் கௌசரில் இருந்து நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக.
ஆமீன். اللهم صل وسلم على وسلم. ஆமீன்.
யா அல்லாஹ், நாளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஷஃபாஅத் செய்து சுவர்க்கம் செல்லக்கூடிய கூட்டத்திலே எங்களையும் நீ சேர்த்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் நாங்கள் பெருமானாரை அன்பு வைத்தோம் நாயனே, நேசித்தோம் நாயனே.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்களை எங்களுடைய உயிரை விட நேசித்தோம் நாயனே.
ஆமீன்.
நாளை சுவர்க்கத்திலே அவர்களுடைய காலடியிலே யா அல்லாஹ் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் யா அல்லாஹ் நீ தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், புனிதமான இந்த வசந்த மாதத்திலே எல்லா மக்களுக்கும் நீ வசந்தத்தை, நிம்மதியை, சந்தோஷத்தை கொடுப்பாயாக.
ஆமீன்.
குறிப்பாக உலகில் வாழுகின்ற எல்லா முஸ்லிம்களுக்கும் நிம்மதி சந்தோஷத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீன் மண்ணிலே வாழுகின்ற எல்லா மக்களுக்கும் நிம்மதி சந்தோஷத்தை கொடுப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், பசியாலும் பட்டினியாலும் பல பேர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள் ரப்பே.
ஆமீன்.
யா அல்லாஹ், முள்ளும் தோலுமாக யா அல்லாஹ் பசியோடு கருப்பிணி தாய்மார்களும் இறக்கிறார்கள் ரப்பே. யா அல்லாஹ், அந்த மக்களுக்கு நீ ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுப்பாயாக.
ஆமீன். ஆமீன்.
அந்த மக்களை நீ பொருந்திக் கொள்வாயாக.
ஆமீன்.
அவர்களுடைய வாழ்க்கையிலே சுபீட்சத்தை ஏற்படுத்தி கொடுப்பாயாக.
ஆமீன்.
அந்த மக்களுக்கு யா அல்லாஹ் விடுதலையை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீன் மக்கள் அனைவருக்கும் நீ ரஹ்மத்து செய்வாயாக.
ஆமீன். ஆமீன்.
உன்னுடைய அமரர்களான மலக்குமார்களுடைய பாதுகாப்பை அவர்களுக்கு கொடுப்பாயாக. யா அல்லாஹ், அந்த மக்களுக்கு எதிராக யாரெல்லாம் சியோனிசவாதிகளுக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ் அவர்களுடைய உள்ளங்களை மாற்றி அமைக்கக்கூடிய ரப்பு நீதான் நாயனே.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், அந்த உள்ளங்களை மாற்றி நல்ல எண்ணங்களை பலஸ்தீன் மக்களின் மீது ஏற்படுத்தி கொடுப்பாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், உன்னுடைய கலா கதிரிலே அப்படி ஒரு நிலை அவர்களுக்கு இல்லை என்று இருந்தால் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அந்த துரோகிகளுக்கு நீ அழிவை கொடுப்பாயாக, உன்னுடைய அதாவை இறக்குவாயாக, உன்னுடைய தண்டனையை இறக்குவாயாக, உன்னுடைய கஹரை இறக்குவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அந்த பலஸ்தீன் மக்கள் அனைவரையும் யா அல்லாஹ் நீ பொருந்திக் கொள்வாயாக. அவர்களுக்கு உண்ணுவதற்கு உணவு, உடைகள், இருப்பதற்கு இடங்களை கொடுத்து யா அல்லாஹ் நீ கண்ணியப்படுத்துவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், பெருமானார் பிறந்த இந்த வசந்த மாதத்திலே எல்லோருக்கும் வசந்தத்தை கொடுப்பதை போல யா அல்லாஹ் அந்த மக்களுக்கு நீ வசந்த காலமாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கேட்க தெரியாதவர்கள் ரப்பே, நீ கொடுக்க தெரிந்த நாயன் ரஹ்மானே, எங்களுக்கு எதுவெல்லாம் ஹைர் நலவென்று நீ நாடி இருக்கின்றாயோ அந்த நலவுகளை தந்தருள்வாயாக. எவையெல்லாம் ஷர்ராக, பலாயாக, முசீபத்தாக, கெடுதியாக நமக்கு வர இருக்கின்றதோ அத்தனை கெடுதிகளை விட்டு எங்கள் அனைவரையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து தந்தருள் புரிவாயாக.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் துஆவை எங்கள் உயிரை விட மேலான கண்மணி நாயகம் அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக.
அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் ஆமீன்.
அவர்களை ஈன்றெடுத்த புனிதமான பெற்றோர்களாகிய சையீதத்தினா ஆமினா, சையீதினா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுடைய பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக. அவர்களுடைய குடும்பத்தினர்களான அஹ்லுல் பைத்துக்களுடைய பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக. எல்லா வலிமார்களுடைய பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுடைய ஷேഖனா தாலியான் மஸ்தான் சாஹிப் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக. விலாயத்தின் அரசர் கௌசுல் ஆலமின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அஸாபன்னார். ரப்பனா اغفر லனா வர்ஹம்னா வலிவாலிதீனா வலிமஷாயிக்னா வலிஅசாத்தீதினா. ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம அலா கைரி கல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஷைഖனா மர்தி யா காதிர்
أنت مولى القوم صادر عدنا نينا محمد من مريدك الأفاخر صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.